Hi guys, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா guys, நம்ம வந்து சென்னை to munnar நம்ம போக போறோம் guys.
வா மச்சான் வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
வந்து சட்டனா பிளான் பண்ண guys. இந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே எதுவுமே பண்ணாத மாதிரி ஆயிடுச்சு guys. எல்லாம் டக்கு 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 டக்குன்னு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் ஆகுதா. ஸோ வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு வந்து பஸ்ஸுக்கு போனோம். பஸ்ஸுக்கு என்னன்னா போற டோல்கேட் கிட்ட இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போனோம். டக்குன்னு இப்போ இப்போதான் கைஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து வண்டி புக் பண்ணுது. இது வந்து பிளான் போலாம் போலான் இருந்தோம். ஆனால் வந்து கரெக்டாக அது அமையாதனால இன்னைக்கு கரெக்டாக அமைஞ்சிருச்சு. ஸோ டக்குன்னு எல்லாமே பேக் பண்ணி எல்லாமே பேக் பண்ணி வீடியோ அப்லோடே பண்ணல கைஸ். நான் வந்து ஐயோ ஒரு ஒரு வாரத்துக்கு வீடியோ வருமா வராதுன்ற வேற கரெக்டாக வந்து தெரியல கைஸ். மணாலி நான் போனல, மணாலி வந்து ஒரு செவன் டேஸ் எவ்வளோ எவ்வளோ நாளாக போனோம். அதுக்கு வந்து முன்னாடியே நான் வந்து ஃபுல்லாக அத்தனை நாள் எடிட் வீடியோ எடிட் பண்ணி வச்சு அப்லோட் பண்ணி வச்சுட்டு நான் போனேன். ஆனால் இந்த வாட்டி டக்குன்னு பிளான் பண்ணதுனால வந்து கரெக்டாக எந்த வீடியோவுமே அப்லோட் பண்ண முடியாம அதனால ஒரு பெரிய ஒரு பிரச்சனையே வந்துருச்சு கைஸ். அப்லோட் பண்ண முடியாதனால, எடிட் பண்ண முடியாதனால இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது. ஸோ அதெல்லாம் நான் வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து ப பஸ்ஸில் இப்போ நம்ம வந்து போக போகிறோம். பஸ்ஸில் நான் வந்து சொல்கிறேன் கைஸ் அந்த பிரச்சனை என்ன ஏதுன்ட்டு. இப்போ அது ஒரு விஷயம் ஒரு மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் வந்து munnar நம்ம போக போகிறோம். ஸோ வந்து ஜாலியாக இருக்கும்போது கேரளா கைஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து கேரளா போக போகிறோம் கைஸ். வேற லெவலில் சந்தோஷமா இருக்கு. ஸோ வாங்க நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறமா நான் உங்களுக்கு கண்டினியூ பண்றேன் கைஸ். நான் வந்து பஸ்ஸுக்கு போயிட்டு கைஸ், அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தனியா நான் வந்து munnar போக போறேன் கைஸ். ஐயோ ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. இந்த தனியா நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து போக போறேன்னா அது வந்து ஒரு மாதிரி பயமாவும் இருக்கு. இருந்தாலும் வந்து ஜாலியாவும் இருக்கும். அது ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். போவேன், தனியா போவேன். அதுக்கப்புறம் வந்து ஒன்றா ஆயிடுவோம். அது என்ன எதுட்டு நான் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து கிளம்பிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் டைம் ஆகுது கைஸ். நம்ம வந்து கிளம்பி வச்சு கைஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பேக்லாம் போட்டாச்சு. இங்க பாருங்க இவ்வளோ பெரிய பேக்கு. ஆஹா, எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. இப்போ போயிட்டு சீக்கிரம் போயிட்டு இப்போ எத்தனை மணி டைம் ஏன்னா எயிட் டுவெண்ட்டி ஆயிடுச்சு கைஸ். ஸோ சீக்கிரம் போயிட்டு அங்கே போய் பஸ் ஏறணும் நம்ம வந்து. பாய்மா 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 பாய் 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 பாய். போகிற டோல்கேட் கிட்ட வந்தாச்சு. ஸோ பஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இங்கே வந்து ட்ராக்கிங் இருக்கா, ஸோ அதில் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எந்த இதில் புக் பண்ணியிருக்கோம்னா பிகேவி டிராவல்ஸ்னு ஒரு பஸ் கைஸ். ஸோ அதில் தான் புக் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பஸ் எல்லாம் புக் ஆயிடுச்சா, அதனால வந்து தேடி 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 ஒரு பஸ் நமக்கு வந்து டக்குன்னு கிளம்புறதுனால ஒரு பஸ் கிடச்சிச்சு. அதுவும் நம்ம வந்து போட்டாச்சு கைஸ். ஸோ வந்துட்டு இருக்கா, இந்த வழியா வரோம் கைஸ் பஸ்ஸு. ஸோ வந்துட்டு நான் பஸ் ஏறிட்டு அங்கே உள்ள எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு நான் வந்து கண்டிப்பாக பண்றேன். நிறைய நிமிஷம் பேசணும். நான் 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 பேசுறேன் கைஸ். நான் கைஸ் நம்ம பஸ் ஏறியாச்சு கைஸ். இங்கே பார்த்தீங்களா பஸ் நம்ம ஏறியாச்சு கைஸ். ஸோ பஸ்ஸில் தான் நம்ம இருக்கோம். பார்த்தீங்கன்னா பஸ் பஸ் இந்த பஸ் எப்படி இருக்கு நான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் கைஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு டிவி இருக்குது. ஸோ இங்கே ஏசி, அதுக்கப்புறம் இங்கே ஸ்க்ரீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்களேன், இது வந்து எப்படி பாருங்களேன் ஒரு மாதிரி வியூ we shape மாதிரி ஒன்று போகுது பார்த்தீங்களா. அப்படியே we shape மாதிரி போய் அப்படியே காலை நம்ம வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் இது கொடுத்துருக்காங்க பெட்ஷீட்டு, ஒரு தலைக்காணி பெட்ஷீட், இது இது ஒரு தலைக்காணியா. அப்புறம் இப்படி உட்காருதுன்னா இப்படி உட்காந்துக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சார்ஜர் வேணால் நம்ம போட்டுக்கலாம் கைஸ். ஸோ ஆஹா ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வந்த எடுத்து பாருங்க, கதவு இங்கே இருக்கா, கதவு உள்ளே வந்தோடனே நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேயே நம்ம வந்து உட்கார மாதிரி இருக்கு ஃபர்ஸ்ட் சீட்டு. ஸோ இங்கெல்லாம் வந்து காலியாக இருக்குது. பட் ஆனால் போக போக வந்து ஃபுல் ஆகிடுவோம் தான் நான் நினைக்கிறேன் கேஸில். வந்து கேமரா வச்சிருக்காங்க, கேமரா வெளியே பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம வந்து. ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போனால் அப்படியே நல்லா இருக்குது கேஸ், நல்லா இருக்கு, மேலே தான் கேஸ் இருக்குது. நாங்கள் வந்து டோலுக்கு முன்னாடி இருக்கோம்னு நினச்சோம். பட் ஆனால் அவங்க வந்து சொன்னாங்க டோலை கிராஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்றது மாதிரி சொன்னாங்க இவங்க. சரி வந்தோடனே டக்கு டக்குன்னு ஏறிட்டு சீட் நம்பர்லாம் பார்த்துட்டு அப்படியே ஏறியாச்சு கேஸ். ஸ்க்ரீன்லாம் அப்படியே இறக்கிட்டு இறக்கிட்டு நான் வந்து அப்படி
என்ன தெரிகிறது?
ஐயோ இதை அவுக்க முடியலையே.
சரி, எனக்கு வந்து டூர் போகிறதெல்லாமே ஜாலியாக இருக்குது கைஸ். ஆனால் வந்து எனக்கு என்னென்னா நம்மளால் வந்து இது வீடியோ போட முடியாத அளவுக்கு நம்மள சூழ்நிலை ஆயிடுச்சு கைஸ் நமக்கு. அது வந்து ஏன்னா நம்மளோட ஃபோன் இருக்குல்ல, ஸோ நம்மளோட ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஃபுல் ஆயிடுச்சு கைஸ். ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஃபுல்லானா என்னடா வீடியோ போட முடியாதுன்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் வீடியோ போட முடியாது. எதுனாலனா எஸ்டி கார்டில் தான் நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வந்து எஸ்டி கார்டு இன்சர்ட் பண்ணி அதில் வந்து வீடியோஸ் எல்லாம் அதில் போயிடும், அப்லோட் ஆகும், அதில் ஸ்டோர் ஆகும் எஸ்டி கார்டில். இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். நானே முன்னாடியே சொல்லியிருப்பேன், நான் வந்து வீடியோ போடும்போது யூடியூப் இன்ஸ்டாகிராம் எல்லாமே டெலிட் பண்ணி டெலிட் பண்ண போடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன்ல. ஸோ இப்போ எல்லாமே அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆகி ஒவ்வொரு வருஷமும் அப்கிரேட் ஆகும்போது ஃபோனோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அப்படியே ஃபுல் ஆகி ஃபுல் ஆகி ஃபில் ஆகி ஃபில் ஆகி எவ்வளோ ஒரு நூறு எம்பியோ நூறு எம்பி கூட இல்லை, சில டைமில் ஜீரோ எம்பி அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் திருப்பி ஃபோட்டோஸ் வீடியோ ஒவ்வொரு ஒரு ஃபோட்டோ கூட வந்து இது இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இல்லாமல் எஸ்டி கார்டில் மாற்றி இது மாதிரி பண்ணோம் கேஸ். இருந்தாலுமே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இல்லை கேஸ் நம்மக்கிட்ட. இதனால வந்து நான் அப்பா ஃபோனு அண்ணா ஃபோனு அவங்ககிட்ட இருந்து வாங்கி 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 எடிட் பண்ணி எடிட் பண்ணி அப்படி தான் நான் போட்டுட்ருக்கேன். அவங்க வீட்டில் இல்லாத போது என்ன பண்ணுறது, இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு, என்ன பண்ண போகிறோம் தெரியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன் கேஸ். நான் வீடியோ கொடுக்கறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். முடியாத பட்சத்தில் பரவாயில்ல விடுங்க, எல்லாம் ஒரு ரீசனுக்காக தான் கரெக்டாக நடக்குது. நாங்களும் வந்து பொருட்கள் வாங்க ட்ரை பண்ணுறோம், பட் ஆனால் மணி பட்ஜெட்டு சுத்தமாக முடியல. ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம் முடியவே மாட்டேங்குது. இதெல்லாம் விடுங்க, அது அந்த ப்ரெஷர்லாம் சேர்த்து சேர்த்து ஒரு மாதிரி அப்படியே ப்ரெஷர் ஆகி ஒரு மாதிரி சோகமாயிடுறேன். அது ஒரு மாதிரியாகவே இருந்தது. கரெக்டாக இந்த டைமில் வந்து ட்ரிப் ஒரு அமைஞ்சது. ஜாலியாக அப்படியே போயிட்டு ஜாலி பண்ணலாம் அவங்க கூட. ஸோ வேற லெவலில் இருக்கும். இது அப்படியே வந்து ஒரு அந்த ஒரு இது சொல்ல போனால் எப்படி தெரியுமா இருக்கு, அந்த சவப்பட்டிக்குள்ள அடைச்சி வச்சா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் தெரிஞ்சு பாருங்க இந்த இடத்துல. எனக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பயமா பயமாலாம் இல்லை, ஜாலியாக இருக்கு. ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ தனியாக நான் வந்து போகிறேன் கேஸ். ஒரு மாதிரி தனியாக போகிறது ஒரு மாதிரி பயமாக இருந்தாலும் ஆனாலும் ஜாலியாக இருக்கு. அந்த தனியாக போகிற ஃபீலே ஒன்று இருக்கும் கேஸ். இந்த சில விஷயம் நிறைய விஷயம் கற்றுக்க முடியும், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஆஹா, munnar போக போகிற கேஸ். கேரளா கேரளா கிட்ட கேரளா பார்டரு, கேரளா எல்லாம் ஒன்று தான். இதோட ப்ரைஸ் வந்து two thousand four hundred something guys. இந்த ஒரு சீட்டு ப்ரைஸ் வந்து படுத்துக்கிறது பர்த்து. ஸோ நிறைய தேடி பார்த்தோம், கிடைக்கலையா அண்ணா சொன்னாங்க. இந்த சீட் தான் கிடைச்சதுன்ற மாதிரி சொன்னாங்க கேஸ். நல்லா அப்படியே நல்லா இருக்கு. தனியாக போவேன், ஆனால் அங்கே போய் நான் வந்து சேர்ந்துருவேன். நான் சொன்னேன்ல, அது வந்து சேர்ந்துருவோம். இப்போ நான் வந்து பஸ்ஸில் போகிறேன். அப்புறம் யார் யாருன்னா மாமா, சித்தி, அம்மம்மா, ஏஞ்சலின், போஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து காரில் வராங்க. காரில் வந்து அஞ்சு பேர் தான் இடம் பத்துமா. ஸோ அதனால வந்து நான் வந்து பஸ்ஸில் வந்துட்டேன். அண்ணாவும் மாமாவும் மாற்றி மாற்றி அப்படியே கார் ஓட்டிட்டு அப்படியே ஜாலியாக வந்துடுவாங்க கைஸ். நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது. எதுவுமே பிளான் பண்ணல, எதுவுமே இல்லை, எல்லாம் சடன் சடனாக நடக்க போகுது. என்ன பண்ண போதுன்னு தெரியல. எதனால தான் திருப்பி வர மாதிரினா செமிஸ்டர் எக்ஸாம் இருக்குது, ஒரு எக்ஸாம் இருக்குது.
munnar-க்கு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக பஸ்ஸு பிடிச்சி போயிடலாம் கைஸ். இன்னொன்று வந்து நம்ம வந்து இது மலை ஏறத்துக்கு முன்னாடி நம்ம இறங்கிட்டு அங்கே வந்து ஜீப்பு ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நம்ம போகலாம். ஜீப்பில் போகிற மாதிரி பாருடா அப்படின்னு நான் வந்து அண்ணன் கிட்ட சொன்னேன். பட் ஆனால் இல்லை, கிடைக்கல. ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு தான் கிடச்சிதா. சரி ஓகே பரவாயில்ல விட்டுட்டு நம்ம வந்து இன்னொரு வாட்டி நம்ம காட்டிக்கலாம்ன்றது வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம போட்டாச்சு கைஸ். அவங்க இன்னும் கிளம்பியிருப்பாங்களான்றது கரெக்டாக தெரியல. பார்ப்போம். அவங்க நம்ம வந்து அவங்களுக்கு முன்னாடியே போனாலும் போயிடுவோம். நல்லா இருக்கும் அது. தனியாக தனியாக போகிற ஃபீல் வந்து எப்படி இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய தனியாக போனோம்ல, நிறைய விளாக் நிறைய வீடியோலாம் நம்ம எடுத்தோம்ல. ஸோ அப்படியே போக போக அப்படியே பழகிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் இதுக்கப்புறம் அப்படியே போக போக நிறைய நிறைய நிறையா இந்த ட்ரிப்பில் பயத்தை போக்குற ட்ரிப்பை இந்த ட்ரிப்பில் நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன் கைஸ், ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் வந்து பயப்படாமல் நான் விளாக் எடுக்கிற கைஸ். நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து எடுப்பேன். ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடிட்டிங் எடிட்டிங் முடிஞ்சா பண்ணுறேன் நான். முடிஞ்சா இல்லை ஸோ கத் நான் ட்ரை பண்ணுறேன். எவ்வளோ எவ்வளோ அளவுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் போது நான் தரேன் கைஸ். நான் வந்து ஓகே இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது, அப்படியே கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதுதான். தூங்க வேண்டியதா தூங்காதா. வீடியோ எடிட் பண்ணி நாலு மணி ரெண்டு மூணு மணி ஆகுதா, அதனால அந்த மாதிரி நைட் ஆகுதா. அதனால வந்து இப்போல்லாம் நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. மூணு மணி நாலு மணிக்கு மேலே தான் தூக்கம் வர மாதிரி ஆகுது. அந்த ரொட்டீன் மாறுறதுனால அப்படியே அதே மாதிரி பழகிறது எனக்கு. இன்னும் யாருமே ஏறல கைஸ். நாங்கள் அப்புறம் இன்னொரு ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்க ஏறினாங்க, அவ்வளோதான். ஒரு ஏழு நாள் வீடியோ போட முடியலன்னா வந்து இந்த வீடியோலாம் அதுக்கப்புறம் தான் வரும். ஒரு ஏழு நாள் வீடியோ போட முடியலன்னா கோச்சிக்காதீங்க. அது வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிட்டோம் கைஸ், அவ்வளோதான். அதான் வேற போடா வேணும்னேலாம் இல்லை கைஸ். விண்டோ சீட்டுக்காக எவ்வளோ நாள் எனக்கும் அண்ணனுக்கும் வந்து இது நடந்திருக்கு தெரியுமா? விண்டோ சீட்டு குர்ரா குர்ரான்னு அண்ணன் வந்து அவனுக்கு தான் வேணும் அவனுக்கு தான் வேணும். அவனுக்கு வந்து விண்டோ சீட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அவன் வந்து உட்காந்து பைக்லாம் போகுது, அப்படியே ஜாலியாக போகுது. ஒரு மாதிரி அழுக்கா இருக்கு அந்த பக்கம், வெளி வெளி பக்கம் வந்து ஒரு அளவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் வந்து நல்லா இருக்கு, அப்படியே ஜாலியாக யோசிச்சுக்கிட்டு சூப்பராக இருக்கும் கைஸ். நம்ம வந்து munnar-க்கு நம்ம எப்போ எப்போ போய் ரீச் ஆகும்னா, இப்போ வந்து டைம் வந்து நைன் ஃபைவ் ஆயிடுச்சு கைஸ். ஸோ வந்து ஒரு நைன் நைன் ஓ கிளாக்கு காலையில், இல்லை வந்து அதுக்கு முன்னாடி, இல்லை அதுக்கு பின்னாடி, அந்த மாதிரி கரெக்டாக. ஆனால் அந்த நைன் ஓ கிளாக் கிட்ட நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ரீச் ஆகிடுவோம். அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து கரெக்டாக அந்த மாதிரி அந்த டைம் வந்து ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அவ்வளோ பெரிய பேக் நீங்கள் பார்த்தீங்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வேறு கைஸ், இந்த ஒரே ஒரு பேக் தான் நம்ம கிட்ட இருக்கு. அந்த இன்னொரு பேக் வந்து அண்ணா அப்படியே ஸ்கூட்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வந்து காரில் போட்டு அப்படி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இது மட்டும் தான் அவங்ககிட்ட இருக்கு. இதில் வந்து ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லை. பைக்கு, அப்புறம் சார்ஜரு, அப்புறம் வந்து இது இது வேறுங்க. இது உங்களுக்கு தெரியுதா? இந்த இடத்துல தெரியும்னு நினைக்கிறேன். இதோ இது இங்கே போட்டிருக்கல, இந்த மாதிரி வந்து அங்கே வந்து அந்த மைக் ரிசீவர் இருக்குல்ல, ஸோ அது வந்து அங்கே இருக்கு. அது வந்து அப்படியே இப்படி பிடிச்சிட்டு வச்சிருக்கிற மாதிரியே இருக்குது கைஸ். அது வந்து அது வந்து ஒரு பெவி இது டபுள் சைட் ஸ்டிக் ஸ்டிக்கரு அதெல்லாம் வந்து வச்சு இந்த இது பேக்குள்ள இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து போகிற வந்து அப்படியே நம்ம வந்து ஓட்டிக்கிட்டு நம்ம வந்து போகிறோம் கைஸ். நல்லா இருக்கும் ட்ராவல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கைஸ். அதுவும் இல்லாமல் ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், அதை விட ரெண்டு மூணு மடங்கு உங்க கூட நான் வந்து பேசிட்டு பிளாக் எடுத்துட்டு போகிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு கைஸ். கைஸ் ஆய் வருதுங்க,
எந்த வீடியோ போட்டாலும் ஆய் வருது ஆய் வருது ஆய் வருது தான் போறானுங்க.
வயிற்று கலங்கிட்டே இருக்குது.